ஐயா, இந்த பன்னெண்டு ராசிகளுக்கும் ராசி கற்கள் போடுறாங்க. அதே மாதிரி வாஸ்துக்கும் இந்த ராசிக்கல் போடணும் அப்படின்னு ஏதாவது கணக்கு இருக்கா?
இங்கே நீங்கள் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு கார் வைத்திருக்கிறோம் என்று சொன்னால் காரை இயக்குவதற்கு பெட்ரோல் பங்கிலே சென்று பெட்ரோல் பிடிக்கிறோம், பேட்டரிக்கு தண்ணீர் ஊற்றுகிறோம், சக்கரத்துக்கு காற்று பிடிக்கிறோம். இது ஒன்றுக்கொன்று தொடர்பில்லாத அந்த வாகனம் இயங்க வேண்டுமானால் பெட்ரோல் வேண்டும், காற்று வேண்டும், தண்ணீர் வேண்டும் என்பது போல வாஸ்து வேறு, ஜோதிடம் வேறு, ஜோதிடம் வேறு, கைரேகை வேறு. எனவே இதை எதையும் குழப்பிக் கொள்ள வேண்டாம். வாஸ்துவை பொறுத்த வரைக்கும் எந்த ஒப்பீடும் எந்த உள்ளீ உள்ளீடும் கிடையாது. முழுக்க முழுக்க பூமியின் தன்மையில் பூமிக்கேற்ப நல்ல அமைப்பை இப்போது நீங்கள் பாருங்கள். தூக்கணாங்குருவி கூட அற்புதமான ஒரு கூட்டை கட்டி இருக்கிறது. அது எப்பவும் ஒரே மாதிரி தான் கட்டி கொண்டிருக்கிறது. காகம் கட்டி வைத்த கூட்டிலே குயில் வந்து முட்டையிடுவதை பார்க்கிறோம். அது அதனுடைய இயல்பு. இப்போ மனிதன் வாழ்வதற்கு சரியான வீடு இருக்க வேண்டும். அந்த வீட்டை அமைப்பதற்கு வாஸ்து விதி மட்டுமே பொருந்துமே தவிர மற்ற எந்த விதியும் இது கூட ஒப்பிட வேண்டாம். இதிலே வேறு எந்த இலக்கணமும் இல்லை என்பதை அழுத்தம் திருத்தமாக தெரிவித்துக் கொள்கின்றேன்.